வணக்கம். மலர் மருந்துல இருந்து நான் ஜெரி பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மலர் அசோக மலர். அசோக மலர் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அசோக மரம் அப்படிங்கிறது நெட்டிலிங்க மரத்தை தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அசோக மரம் நெட்டிலிங்க மரம் இல்லை. இந்த மரம் இப்ப நீங்க வீடியோல பார்க்கக்கூடிய அது ஒரு பெரிய மரம். இப்ப நம்ம நாட்டுல அதிகமா இருக்கானாக்கா அதிகமா இல்லை. இப்ப எங்கெங்கெல்லாம் அந்த மரங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, புதுச்சேரி பொட்டானிக்கல் கார்டன்ல இருக்கு. இங்க கடலூர் மாவட்டத்துல ஸ்ரீமுஷ்ணம் பக்கத்துல ஆதிவராக நல்லூர் அப்படின்ற ஒரு ஊர்ல ஒருத்தருடைய தோட்டத்துல இந்த மரம் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். மலர் மருந்திலிருந்து ஜெரி பேசுகிறேன். இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய மரம் அசோக மரம்.
சரி, அசோக மலர் எதுக்காக நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு சொன்னாக்கா, அசோக மரம் அப்படிங்கிறது பெண்மையை போற்றும் மரம் அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த மரத்தினுடைய பலன்கள்னு பார்க்கும்போது பெண்கள் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீர்க்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்ப இந்த மரத்துக்கு அடியில உட்காரும் பொழுது சாதாரணமா எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய குணம் இந்த அசோக மரத்துக்கு கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க.